எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் எப்படி ரேஷன் அரிசி மற்றும் ரேஷன் துவரம் பருப்பில் ஒரு அற்புதமான இட்லி மற்றும் சாம்பார் செய்கிறது அப்படின்ட்டு பார்ப்போம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பை நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இரண்டு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, இதெல்லாம் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நீங்கள் வந்து இளம் சூட்டில் நல்லா வறுத்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் சிம்மில் வச்சுட்டு வருங்க. நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தீங்கன்னா தீஞ்சு போயிடும். ஸோ சிம்மில் வச்சுட்டு மேற்கூறிய பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் நல்லா வறுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த சாம்பார் ரொம்ப அருமையாக இருக்கும். ஹோட்டல் சாம்பாரை விட சூப்பராக இருக்கும். சாதாரணமாக நம்ம ரேஷன் துவரம் பருப்புலேயே இதை பண்ணலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்படி நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க, தீய விட்டுறாதீங்க. இது பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக வறுபட்ட ஒட்டி நாம் இதோட இன்னும் சில பொருட்கள் சேர்த்துற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி மாதிரி தான். இதோட பார்த்தீங்கன்னா சிறிதளவு கருவேப்பிலையும் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டு நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வரமிளகாயை நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்படி வரமிளகாயையும் நீங்கள் சேர்த்துக்கொண்டு ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் துவரம் பருப்பை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு அதில் சிறிதளவு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். உப்பு சேர்த்திக்கிட்டு நீங்கள் வந்து சாதாரணமாக குக்கரை மூடிட்டு ஒரு மூணு விசில் விட்டு நீங்கள் இறக்குங்க. இது பார்த்திங்கன்னா ரேஷன் துவரம் பருப்பு தான். இன்னொரு வேலையாக நாம் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்ல நைஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி மாதிரி. நீங்கள் சாதாரணமாக சாம்பார் செய்யும்போது இந்த பொடியை யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நைஸ் பொடியை அரைஞ்சிருச்சு. இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நீங்கள் சாதாரணமாக காற்று போகாத டப்பாவில் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விசில் வச்ச துவரம் பருப்பு மூணு விசில் வந்த வேட்டி நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு பாத்திரத்தில் நாம் சாம்பார் செய்ய ஆரம்பிப்போம். சாதாரணமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இதோட கடுகு போட்டுக்கோங்க. இந்த கடுகு நல்லா பொரியட்டும். இப்படி நல்லா கடுகு பொரிஞ்ச பின்னாடி நீங்கள் வந்துட்டு சீரகம் நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கணும். அதோட வரமிளகாய் ஒரு ரெண்டு மூணு போட்டுக்கலாம், காரத்துக்கு தகுந்தாற் போல். இதை நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். அந்த சீரகம் வெடிக்கும், அதே மாதிரி கடுகும் வெடிக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் வெங்காயத்தை சேர்த்திக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயத்தை போட்டுட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா வெங்காயத்தை வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இதோட வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இதோட நம்ம ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்திக்குவோம். இப்படி வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா வணக்கிக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்துட்டு அது சாதாரணமாக தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து புளி அதிகமாக சேர்த்திடாதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்தாலே போதும். இன்னொரு சமயத்தில் நாம் விசில் வச்ச அந்த நம்ம குக்கரில் விசில் வச்ச துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. நீங்கள் சாதாரணமாக தண்ணியும் பருப்பையும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. நாம் சாதாரணமாக துவரம் பருப்பை மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இப்படி நல்லா துவரம் பருப்பை மசிச்சுட்டு அதில் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இந்த மிச்சம் இருக்கிற பருப்பு தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நாம் வதக்கி வச்ச அந்த பொருளோட இந்த பருப்பு தண்ணியை சேர்த்திக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா புளிக்கரைசலை நம்ம சேர்த்துக்குவோம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட நம்ம மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி காரத்துக்கு ஏற்ப சேர்த்திக்கிட்டு இதோட நாம் பருப்பையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசிச்சு வச்சோம் இல்லையா, அந்த பருப்பை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. உங்களுக்கு அந்த புளி வாசம் போன வெட்டி நாம் அரைச்சி வச்சிருக்கிற அந்த சாம்பார் பொடி நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். மீதி இருக்கிற பொடியை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரெண்டாவது முறை செய்யும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொடியை போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. அதோட பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ கொஞ்ச நேரம் இதை மூடி போட்டு நல்லா ஹீட் பண்ணுங்க. இது இப்போ ரெடி ஆயிருச்சு. கருவேப்பிலை போட்டுட்டு கிண்டிட்டு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கடை சாம்பாரை விட ரொம்ப சுவையான பருப்பு சாம்பார் ரெடி. இட்லி நீங்கள் செய்கிற இட்லிக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு எப்படி பண்ணுவோம் அப்படின்ட்டு பார்ப்போம். இட்லி மாவுக்கு பார்த்தீங்கன்னா நாலு கப்பு ரேஷன் அரிசி, ஒரு கப்பு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். நீங்கள் வந்து அரிசியை பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். உளுந்தை பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் வெந்தயத்தோட மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கணும். இதில் என்ன சீக்ரெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்து பருப்பை நீங்கள் தனியாக அரைக்கும் போது ரொம்ப மைய அரைச்சிக்கணும், பூ மாதிரி அரைச்சிக்கணும். அதே மாதிரி அரிசி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மர மரன்னு அரை பண்ணணும். இதுதான் அதில் இருக்கிற சீக்ரெட். நீங்கள் உளுந்தையும் அரிசியும் தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. இதோட வெந்தயத்தையும் சேர்த்து அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதோட உப்பை கொஞ்சம் சேர்த்துட்டு உங்களோட கையால் நல்லா கிளறிட்டு ஒரு ராத்திரி அப்படியே நீங்கள் மூடி வச்சுருந்தீங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு நல்லா உப்பிட்டு வரும். எக்காரணம் கொண்டும் தண்ணியை ரொம்ப சேர்த்துறாதீங்க, இட்லி நல்லா இருக்காது. நல்லா கெட்டிமாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்படி புளிக்கப்பட்ட அந்த மாவில் தான் இட்லி சுடணும். இந்த மாதிரி இட்லி சட்டியில் நீங்கள் இட்லி ஊற்றி வச்சுக்கோங்க. இட்லி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக விட்டிங்கன்னா அதில் ஒரு குச்சி வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா அந்த குச்சியில் ஒட்டாமல் வந்தால் இட்லி வெந்துடுச்சு. இப்போ நம்மளுக்கு இட்லி வெந்துடுச்சு. இப்போ நம்ம இட்லியை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவோம்.
ரொம்ப அருமையான பஞ்சு போல் ஹோட்டல் இட்லி ரெடி. நாம் உங்கள் வீட்டுக்கு வர நபர்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டாளுக்கோ வாழை இலையில் இட்லி வச்சுட்டு நீங்கள் நம்ம கமகமக்கிற ஹோட்டல் சாம்பாரை ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியானது அண்டு ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் சேர்த்த எல்லா பொருள்களுமே ரொம்ப ஆரோக்கியமானது. ஹோட்டல் ஹோட்டல் இட்லி மற்றும் ஹோட்டல் கடைக்குழம்பை விட இது ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம ஆன்மீக சேனல் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான சமையல் வீடியோக்கெல்லாம் நம்ம அப்லோட் பண்ணுறதில்ல பெரும்பான்மையாக. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ற ஒரு சாம்பார் மற்றும் இட்லி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். இது வந்து ரொம்ப பாரம்பரியமான ஒரு டிஷ் அப்படிங்கிறதுனால தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறோம். இது வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நாங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பத்து இட்லி கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து ஒரு மணி நேரத்துலேயே எங்கள் வீட்டில் காலி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா தோசைக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், சாதத்தோட கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் முயற்சித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.